தம்பி மாணவர்களே, அதாவது வந்து இன்றைய தினம் சங்கீத உலகில், அதாவது தவில் உலகில் ஒரு பெரிய மகத்தான நாள், ஒரு பெரிய மாபெரும் தவில் மேதையினுடைய நினைவு நாள். யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த இருக்காங்களே போட்டோவில் பெரியவங்க, அவங்க தான் நீடாமங்கலத்து பெரியவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? நீடாமங்கலத்தார். அவங்களுடைய பேர் வந்து நீடாமங்கலம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. பேரை சொல்லக்கூடாது, இருந்தாலும் உங்கள் சொல்கிற காலகட்டம் இருக்கிறதால உங்கள் பேரை சொல்கிறோம். அவங்களுடைய காலம் பார்த்தீங்கன்னா 1894லேருந்து 1949 வரலையும். அப்படின்னா எத்தனை வருஷம் வாழ்ந்திருக்காங்க? 1894லேருந்து 1949 வரலையும் தான் கிட்டத்தட்ட 55 வயசு வாழ்ந்திருக்காங்க. இப்போ அதாவது வந்து இவங்களை பற்றி பேசினாலே தவிலை பற்றி பேசினதாவே, அதாவது தவிலுடைய இலக்கணம் ஃபுல்லாகவே பேசினதா என்ன ஒரு பொருள்படும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய சிறப்புகள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தவில்காரர், அதாவது இப்போ நாதஸ்வர நாயனக்காரர் அப்படின்னு யாரை சொல்லுவாங்க? நாயனக்காரர் அப்படின்னா ஒருத்தரை மட்டும்தான் சொல்லுவாங்க. யாரை சொல்லுவாங்க? திருவாவடுதுறை டிஎன்ஆர்னு சொல்லுவோம். அதே மாதிரி தவில்காரர்னா இவங்களை ஒருத்தர் தான் குறிக்குமா? யாரா? நீடாமங்கலம் இவங்க பெரியவங்களை தான் குறிக்கும். இவங்க வந்து தவிலுக்காக, அதாவது இப்போ உள்ள காலகட்டம், இப்போ நம்மளை நீங்கள் உங்களை மாதிரி உள்ள மாணவர்களுக்கும் சரி, என்ன மாதிரி உள்ள இசைக்கலைஞர்கள், எனக்கு முன்னாடி உள்ள பெரிய மேதைகள், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய முன்னோடி, ஒரு எடுத்துக்காட்டு. என்ன இப்போ தவில் பெரிய பழம்பெரும் தவில் வித்வான்கள் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. ஏன் இப்போ ஒன்றும் வேண்டாம், உங்களுக்கு பாடத்திட்டங்கள்லேயே என்ன சொல்லியிருக்காங்க? ஏதாவது கொஸ்டின் கேட்பாங்க, உனக்கு தெரிந்த பழம்பெரும் தவில் வித்வான்களின் பெயர்கள் பத்தினை குறிப்பிடு அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறோம்? உடனே நம்ம யார் பேர் ஞாபகம் வருது? இவங்க நீடாமங்கலம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, நாச்சியார்கோவில் ராகவா பிள்ளை, யாழ்ப்பாணம் தட்சிணாமூர்த்தி பிள்ளை, கும்பகோணம் தங்கவேல் பிள்ளை, என்ன மலைக்கோட்டை பஞ்சாமி பிள்ளை, திருவாலப்புத்தூர் பசுபதியார் பிள்ளை, இப்படிலாம் சொல்லிட்டு வழங்கமார் சண்முக சுந்தரம் பிள்ளை, திருச்சிர முத்துக்குமாரசாமி பிள்ளை, யாழ்ப்பாணம் தட்சிணாமூர்த்தி, வடபாதிமங்கலம் தட்சிணாமூர்த்தி பிள்ளை, இப்படிலாம் சொல்லிட்டு வரோம். அப்போ இவங்க பேர் தானே முதல்ல வருது. எங்களுக்கும் அப்படிதான் வரும். தமிழ் உலகிற்கு ஒரு இலக்கணம் சொல்லணும் அப்படின்னா உடனே யாரு? நீடாமங்கலம் பெரியவங்க பேர் தான். அவ்வளோ பெரிய சிறப்பு வாய்ந்தவங்க. அதாவது இவங்களுடைய சிறப்புகள் என்னன்னு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், நான் தவில் இசை கருவியின் இலக்கணத்தை பற்றி பேசணும்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்களை ஒருத்தரை பற்றி பேசினா போதும் அப்படின்லாம் ஒரு புத்தகத்தில் ஒரு குறிப்பெல்லாம் இருக்கு. இவங்களுடைய சிறப்பு அம்சம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அவங்க வாய்ச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்தில் நீலாத்தாச்சி அம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. என்ன கோயில்? அன்னைக்கு ஆடிப்பூர விழா வந்து அந்த கோயிலில் ஃபேமஸாக நடந்துக்கிட்டு இருக்கோம். புரியுதா? அங்கே வந்து அங்கே நாகப்பட்டினத்தாருடைய நாதஸ்வர கச்சேரி, நாகப்பட்டினத்தில் ஒரு பெரிய நாதஸ்வர உற்சவம் வந்திருக்காங்க, அவங்களுடைய கச்சேரி. என்ன அங்கே வந்த மற்றொரு நாதஸ்வர குழுவிற்கு அம்பகரத்தூர் மலைப்பெருமாள் பிள்ளை ஒரு பெரிய தவில் வித்வான். அவங்க தவில் வாசிக்க வந்திருக்காங்க. அவங்க வந்து மலைப்பெருமாள் பிள்ளை என்னன்னா இப்போ சொல்கிறோம்ல தவிலில் ஜதின்னு, அந்த ஜதியில் ஒரு பெரிய வித்வானா. அந்த அவங்க ஜதி வாசிட்டாங்கன்னா யாருமே வாசிக்க முடியாதான். உடனே அந்த அவங்களும் வாசிச்சிருக்காங்க. யார் யாரையும் மலைப்பெருமாள் பிள்ளையும் நீடாமங்கலம் பிள்ளையும் வாசிச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு ஜதியை வாசி விட்டு மலைப்பெருமாள் பிள்ளை சொல்லியிருக்காரு நீடாமங்கலத்தாரை பார்த்து, நீ இந்த ஜதியை வாசி அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டாங்களாம். ஆனால் பல தடவை மனக்கட்டு வாசிட்டு பார்த்துருக்காரு, முடியலையா. இந்த நாயனக்காரா இவருக்கு அவர் அழைச்சிட்டு போயிருக்காருல நாயனக்காரர் நாகப்பட்டினம் வேணுகோபால் பிள்ளைன்னு, அவருக்கு கோபம் வந்துருச்சான். என்ன கோபம் வந்துட்டு, நீ இந்த ஜதியை வாசிச்சின்னா வீட்டுக்கு வா, என்ன ஜதியை வாசினா வீட்டுக்கு வா, இல்லைன்னா வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாராம். ஒரு பல தடவை முயன்று அதுக்கப்புறம் அந்த ஜதியை வாசிட்டாங்களாம். பிறகு வாசிட்டு வந்து வீட்டு வாசலில் நின்று இருக்காங்க. வேணுகோபால் பிள்ளை உள்ளே போய் சாப்பிடு என்றாராம். இவரது மனைவி கேட்டிருக்காங்க. யார்? வேணுகோபால் பிள்ளை மனைவி கேட்டிருக்காங்க, மீனாட்சி அதனை வாசித்தானா என்ற கேட்டதற்கு அவன் மிகுந்த ரோஷக்காரங்க, அவன் வாசிக்கலைன்னா வீட்டு வாசல் வந்திருக்க மாட்டான். இப்படிலாம் ஒரு சிறப்பம்சம் இருக்குது. அப்போ எவ்வளோ தொழிலில் வந்து எவ்வளோ ரோஷமாக இருந்திருக்காங்க பாருங்க, இருந்திருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வாசிப்பில் நிறைய சிறப்புகள்லாம் கிடச்சிருக்கு. நிறையா பட்டம் பதக்கங்கள் என்ன எல்லாம் கிடைச்சி. பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து தனித்தவுள் என்றும், அதாவது தனித்தவுள் இப்போ சொல்கிறோம்ல, ஸ்பெஷல் தவுள் தனித்தவுள்னு சொல்கிறோம்ல, என்ன சொல்கிறாங்க? ஸ்பெஷல் தவுள் தனித்தவுள்னு. அது வந்து இவங்க காலத்துலேருந்து உருவானது தான். யார் காலத்துலேருந்து? இவங்க காலத்துலேருந்து உருவானது தான். இவங்களுக்கு முன்னாடி காலம்லாம் ஒரு தவுள் தான். என்னது? ஒரு நாசுரம் ஒரு தவுள், ஒரு ஒட்டு தாளம் 4 பேர் தான். இப்போ இவங்க காலத்துலேருந்து தான் என்ன பண்ண, இவங்களும் ஒரு தவுளாக தான் வாசிச்சிருக்காங்க. கச்சேரிக்கு போகிற இடத்துல இப்போ சிச்சை பிள்ளை அழைச்சிட்டு போகிறோம்ல, என்ன பண்ணுறோம்? மாணவர்களை அழைச்சிட்டு போய் அதை நின்று நின்றுட்டு வாசிக்கணும்னா என்ன பண்ணுவோம்? சித்தா கொஞ்சம் களைச்சி போனதுக்கப்புறம் வாசிடா அப்படின்னு சொல்லிட்டு அதுமாரி மாற்றி கொடுத்து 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 ரெண்டு பேரும் வாசிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா தான் என்னது ரெண்டு தவுளா, அதாவது ரெண்டு தவுளு வாசிக்கிற காலம் வந்து இவங்களுடைய காலத்தில் தான் ஏற்பட்டது. அதாவது இவ்வளோ ஒரு பெருமை என்ன சொல்லிட்டு போனால் நிறையா சொல்லிகிட்டே இருக்கலாம். பெரியவங்களாம் நிறையா சொல்லியிருக்காங்க அவங்கள பற்றி. கொஞ்சோண்டு நமக்கு தெரிஞ்ச அளவில் அவங்கள பற்றி கொஞ்சோண்டு அவங்களுடைய நினைவு தினத்தில் நினைவு கூறும் வகையில் அவங்களுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. நல்ல ஞானத்தை கொடுக்கணும். எல்லாம் நமஸ்காரம் பண்ணு. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் தான் நமக்கு முக்கியம். சரியா?